Hi யோர்படி, வீர யுக நாயகன் வால்பாரி வெற்றி விழாவில் சூப்பர் ஸ்டார் கலந்து கொள்கிறார். இந்த விழாவுக்கு நீங்களும் கலந்துக்கணும்னா எப்படி முன்பதிவு பண்ணணும் அப்படின்றதையும் நான் இங்க விளக்கியிருக்கேன். அதை பார்த்து எல்லாருக்கும் அதை சொல்லுங்க. ஏன்னா நிறைய தலைவரின் சொந்தங்கள் தலைவரை தரிசிக்கணும். தலைவருடைய தரிசனம் அங்க அழகா கிடைக்கும். அவர் விழாவுக்கு வந்து பேச போறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் வேல்பாரி அவருடைய வெற்றி விழாவில் கலந்துக்க போறாங்க. என்ன அப்படி வெற்றி விழா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேல்பாரி அவருடைய அந்த பிரதி, அதாவது அந்த பதிப்பு, அந்த புத்தகங்கள், அதாவது 1 லட்சத்துக்கும் மேல விற்பனையாயிருக்கு. அதை கொண்டாடும் விதமா தான் இப்போ இந்த விழாவை ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல superstar rajinikanth அவர்களும் இயக்குனர் சங்கர் அவர்களும், அது மட்டும் இல்ல நிறைய பதவியில இருக்கிறவங்க, அந்த நீதிபதியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்களாம், விஐபிலாம் இதில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விழாவில் தலைவர் தான் அந்த வெற்றி சின்னத்தை வெளியிட போகிறார். இது எங்க நடக்குது அப்படின்னாக்கா கலைவாணர் அரங்கம், இது சென்னையில் இருக்கு. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை 11ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இணைச்சிருக்க பாருங்க. தலைவர் தான் முக்கியமா அந்த வேல்பாரி புத்தகத்தை, அந்த நாவல்ல இருக்கிற அந்த பகுதியை முக்கியமானதை பத்தி தலைவர் பேச போகிறார் அப்படின்ற தகவல் வந்து. பொன்னியின் செல்வன் படத்துல முதல் பாகத்துல தலைவர் கலந்து கொண்டு பேசும் பொழுது எல்லாருக்கும் அந்த பொன்னியின் செல்வன் பத்தி யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? ஆனா அவர் கலந்து கொண்டு பேசிய பிறகு எல்லாருமே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் ஆவலா எல்லாம் அதை படிக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு தெரியும். அதை பத்தி தலைவர் அங்க பேசியிருந்தாரு, பெரிய வைரலாச்சு. அது மட்டும் இல்ல, அந்த முதல் பாகம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது, அது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு நான் தலைவர் தான் காரணம்னு சொல்ல, அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி அமைஞ்சது. அதே போலதான் வேல்பாரி இந்த படத்துல தலைவர் நடிக்கணும் அப்படின்னு சங்கருடைய ஆசை. தலைவருக்கும் ஒரு ஆசை இருக்கு. இந்த மாதிரி ஒரு புராண மூவில ஒரு வரலாற்று சரித்திரத்துல அவர் நடிக்கணும் அப்படின்னு ஆசையும் இருக்குது. அதனால கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த விழா மேடையில தெரிய வந்துடும் அப்படின்னு அரசல் புரசலா இப்ப பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தலைவர் வேல்பாரி விழாவில் கலந்துக்கிறாரு, சங்கரும் வராரு. சங்கர்கிட்ட தான் வேல்பாரியுடைய ரைட்ஸ் இருக்கு. அதனால இந்த படத்தை எப்படி செதுக்க போகிறார் அப்படின்றத மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது வேற லெவல்ல பேசப்படும். நிறைய பொருட்செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்க சொல்லுங்க, superstar rajinikanth கூட சங்கர் இணைந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
முக்கியமாக நம்ம superstar_rajinikanth அவர்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவார். அப்படி அப்போது போயஸ்கான் வெளியே வாக்கிங் போக்குள்ள ஒரு ரசிகர் தலைவரை சந்திச்சிருக்காரு. இதோ இவர் தாங்க, இவர் பேர் ஆர் வானவராயன். வானவராயன் பேரை கேட்டாலே எஜமான் படத்தில் அந்த பேர் தான் அப்போ தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் இப்போ தான் கல்யாணம் நடக்க போகுது. அது ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. சாதாரண ஆசீர்வாதம் இல்லைங்க, மாங்கல்யத்தை தலைவர்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இவருக்கு கல்யாணம் இன்னைக்கு தான், ஆனால் நேற்று தான் தலைவரை சந்திச்சிருக்காரு. பாருங்க, தலைவர் ஆசீர்வாதம் செய்து இப்போ அவர் திருமணம் நடக்குது. கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நாமளும் ஆண்டவர்கிட்ட வேண்டிப்போம். அவருக்கு இப்போவே ஹாப்பி மேரிட் லைஃப் சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் பேரு ஆர் வானவராயன். வீர யுக நாயகன் வேல்பாரி வெற்றி விழாவில் சூப்பர் ஸ்டார் கலந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லை, எப்படி டிக்கெட் முன்பதிவு செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் இணைச்சிருக்கேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, இந்த இணையதளத்தில் போயிட்டு இதை பாருங்கள், bit.by பார் போட்டு வேல்பாரி 1,00,000 அப்படின்னு போட்டிங்கன்னா இதை இணைச்சிருக்கேன் பாருங்கள். விழாவிற்கு வருவோர் முன்பதிவு செய்வதற்கான இணைப்பு அப்படின்னு போட்டிருக்கேன். கிளியராக இருக்குது. நீங்கள் போயிட்டு அதை கூகுளில் போய் அதை பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் வரும். அதில் உங்களுடைய வயது, உங்கள் ஊர், உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் டெலிஃபோன் நம்பர், அவ்வளோதாங்க. இதை போட்டாலே போதும், உங்களுக்கு டிக்கெட் அதில் வந்து போகுது. எது எப்படியோ யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது தலைவர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு உரையும் ஆற்றப் போகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு.
ஓகே நண்பர்களே, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், தலைவர் இந்த வேல்பாரி நாவலை தழுவி இந்த படத்தில் ஹீரோவாக நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.